ஐயோ, நம்ம காதுக்குள்ளே இவ்வளோ அழுக்கு இருந்துச்சா?
உங்களுக்கு நிறைய பேருக்கு இது பேர் என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் இயர்வாக்ஸ் கேண்டில். இது வந்து காதுக்குள்ள ஸோ இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டே மேலே இதை ஏற்றணும் அப்படின்னா இது அப்படியே கரைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இதுக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு சர்க்குலர் டிஸ்க் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம மேலே நெருப்பு அது இல்லை. அது அதனால நானே பேப்பரை ரெண்டா பிச்சு ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது உண்மையாகவே இது யூஸ் பண்ணால் வந்து காதில் இருக்கிற அழுக்கு வெளியே வருமா அப்படின்னு செக் பண்ண போகிறோம். வீட்டில் சும்மா இருந்த நோட்டீஸை எடுத்து சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டு இதை ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து காதில் இப்படி வைக்க போகிறோம். கொளுத்திட்டேன். இப்போ காதில் வச்சுட்டு படுக்க போகிறேன். கொஞ்ச நேரம் இதை பிடிச்சிட்டு இருக்கணும் போல இருக்கு. ஏன்னா இது ஹைட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் சாயிற மாதிரி இருக்கு, மேலே விழுந்துருவோன்ட்டு. ஸோ பிடிச்சிட்டு இருக்கேன் கொஞ்ச நேரத்துக்கு. காதுக்குள்ள வந்து எதுவும் ஃபீல் ஆகலை இது வரைக்கும். அதாவது சூடாவோ அது மாதிரி எதுவும் ஃபீல்லாம் வரல. என்ன கழுத்து இப்படி வச்சிருக்கிறதுக்கு தான் ஒரு மாதிரி வலிக்குது. ப்ராப்பரான பொசிஷன் தான் என்ன இது பண்ணிருக்கோம். இதுக்கு யாராவது ஒருத்தர் பண்ணி விட்டா தான் பெட்டரா இருக்கும் கைஸ். நீங்களே பண்ணீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த சுடுதண்ணி ஒலை குதிக்க வச்சா ஒரு சவுண்ட் வரும் பார்த்தீங்களா? அந்த ஒலை குதிக்கிற சவுண்ட் காதுல கேட்குது. அண்ட் யா ஹீட்டு தெரியுது. கோடு வரைக்கும் வந்துருச்சு. ஸோ நம்ம காதுல இருந்து இதை எடுக்க போகிறோம்.
இது எரியும் போது நம்ம காதுலேருந்து எல்லா வேக்ஸு அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துடும் அப்படின்ட்டு தான் இப்போ நான் கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். நீங்களே பாருங்கள். ஓ my God, எவ்வளோ காதுலேருந்து இந்த மாதிரி கசடு அந்த வேக்ஸ்லாம் வந்திருக்கு. நீங்களே பாருங்கள். இது நம்பவே முடியல என்னால்.
ஸோ நீங்களே பார்த்தீங்க, இயர்வேக்ஸ் யூஸ் பண்ணி அது காதுல இருந்து எவ்வளோ தூரம் வெளியே வந்திருக்கு அப்படின்னு. ஆனால் இது வந்து ஒரு ஸ்கேம் தான். ஏன்னா ஒருவேளை வந்து அது காதுல இருந்து வெளியே வந்திருக்குன்னா கீழே டியூப் இருக்கு பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் சைடு, அந்த இடத்துல தானே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கசடு இருந்திருக்கணும். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, மேலே அந்த வேக்ஸ் உருகுச்சு பார்த்தீங்களா அந்த பேப்பர், அதோடைய கசடு வந்து கீழே வந்து தங்கிடுது. இதை தான் நீங்க எடுத்துட்டு காதுல இருந்து இவ்வளவு தூரம் வெளியே வந்திருக்கு அழுக்கு, காதுல இருந்து இவ்வளவு தூரம் அழுக்கு வெளியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னடா பித்தலாட்டம் அது?
இது போல் இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்மளை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.